டெல்லியில வந்து நம்ம கங்கை கொண்டான் சோலார் பேனல் பிளான்ட்டோட வீடியோ எக்ஸ்போல ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சோலார் பிளான்ட். கங்கை கொண்டான்குரியது. நம்ம கங்கை கொண்டான் சிப்காட்ல வந்து இந்த ப்ராஜெக்ட் இப்போ ரன்னிங்ல இருக்குது. கங்கை கொண்டான் தமிழகத்தில் உள்ள இடம் டெல்லி எக்ஸ்போல போட்டுட்டு இருக்காங்க. திருநெல்வேலியில் உள்ளது. பெரிய பிளான்ட்டு, சூப்பரா இருக்கு. இப்ப நம்மளோட திருநெல்வேலி கங்கை கொண்டான்னு போட்டு வரும் பாருங்க. விக்ரம் சோலாரோட நியூ பிளான்ட்டுக்கு இப்போதான் ஆர்டர் வந்திருக்கு. அதோட வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேனுஃபேக்சரிங், டாப் மேனுஃபேக்சரிங் வந்து விக்ரம் சோலார் தான். அவங்க வந்து திருநெல்வேலியில வந்து இப்போ மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்றாங்க. கங்கை கொண்டான் இது அவங்களோட யூனிட். சென்னையில் ஆல்ரெடி இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து திருநெல்வேலி கங்கை கொண்டான் தமிழ்நாடு, ரொம்ப பெருமையா இருக்கு. ஓகே, thank you. போதும்.